அறுபத்தஞ்சு வயசு ஆகும்போது சுயசரிதை எழுதுறவங்க மத்தியில இவரோட அறுபத்தஞ்சு வயசுல தான் வெற்றி கதை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அஞ்சு வயசுலயே அப்பா இறந்ததால குடும்ப பொறுப்புகள் எல்லாத்தையும் தூக்கி சுமக்க வேண்டிய நிலைமை. வயசான காலத்துல துணைக்கு யாரும் இல்லாத வாழ்க்கையில இன்னும் கொஞ்ச காலம் காசு இருந்தா போதும் அப்படின்னு தயாரிக்கப்பட்ட உணவு ஆயிரம் முறைக்கு மேல பல கம்பெனியால நிராகரிக்கப்பட்ட உணவு தான் இன்னைக்கு நூத்தி இருபது நாடுகளுக்கும் மேல பதினெட்டாயிரம் கிளைகளுக்கும் மேல மிகப்பெரிய சாம்ராஜ்யமா மாறி இருக்கு. சாதிக்க நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தா போதும், வறுமையும் வயசும் ஒரு தடையே இல்லை அப்படின்னு வரலாறா வாழ்ந்து காட்டின மனுஷனை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவுல ஒரு ஏழை குடும்பத்துல நம்ம கதாநாயகன் கலனல் சாண்டர்ஸ் பிறக்கிறாரு. சின்ன வயசுலயே தந்தையை இழக்கிறாரு. அவ்வளவு சின்ன வயசுல குடும்பத்தை பாத்துக்க வேண்டிய நிலைமை. தன்னோட தம்பி தங்கச்சியை பாக்குறது, வீட்டை பாக்குறது, அம்மா சொல்லி கொடுத்த சின்ன சின்ன குறிப்புகளை வச்சு சமைக்கிறது, இப்படியாக கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. திடீர்னு அவங்க அம்மா வேற ஒருத்தரை திருமணம் பண்றாங்க. புது அப்பா அவரை ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க. இதனால வீட்டை விட்டு வெளியேறி அவங்க மாமா வீட்டுல தங்கி சின்ன சின்ன வேலைகளை பாக்குறாரு. அந்த சின்ன வயசுல எந்த வேலைக்கு போனாலும் மூணு மாசத்துக்கு மேல வச்சுக்க மாட்டாங்களாம். சண்டை போடுறது, திட்டு வாங்குறது அப்படின்னு இளமை பருவம் இப்படியாவே போயிட்டு இருக்கு. சின்ன வயசுலயே, அதாவது பதினெட்டு வயசுலயே இவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. பத்தொன்பது வயசுல குழந்தையும் பிறக்குது. ஒரு புரிதல் இல்லாத அந்த வயசுல மனைவி கூடவும் சண்டை, மனைவியும் அவரை விட்டு போயிடுறாங்க. அப்புறம் கூட்டுறது, பெருக்கிறது, ஃப்ளோர் கிளீன் பண்றது, கார் துடைக்கிறது, இப்படி எல்லா வேலைக்கும் போறாரு. இப்படியே தனிமையால வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இனிமே நம்மளால கூலி வேலை பார்க்க முடியாது, வயசாகிட்டே போகுது அப்படின்னு தனக்கு வந்த பென்ஷன், அதாவது ஆதரவற்ற முதியோருக்கு அரசு ஓய்வூதியம் கொடுப்பாங்களா, அந்த தொகையை வச்சு ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துல ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. அதுவும் சரியா போகல. சின்ன வயசுல அவங்க அம்மா சிக்கன் எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்ததை ஞாபகப்படுத்தி ஒரு டிஷ் தயாரிக்கிறாரு. வியாபாரம் நல்லாவே போகுது. ஒரு நாள் அரசாங்கம் வேற இடத்துல புது ரோடு போடுறாங்க. இதனால மக்கள் நடமாட்டம் கம்மியாகுது, வியாபாரமும் குறையுது. ஹோட்டலை மூட வேண்டிய நிலைமை. இப்போ அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு. இனிமேலும் உள்ள கொஞ்ச நாளை எப்படி பணம் இல்லாம ஓட்ட போறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சின்ன யோசனை வருது. உடனே ஒரு ஹோட்டலுக்கு போய் நான் சிக்கன் நல்லா சமைப்பேன், இதை எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லித்தரேன், நீங்க அதை வித்து காசுல ஒரு பங்கு மட்டும் எனக்கு தாங்க, நானே ரொம்ப ஏழ்மையா இருக்கேன் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஹோட்டல் உடனே அவரை ரிஜெக்ட் பண்ணுது. ஆனா அந்த வயசுலயும் அவர் கொஞ்சம் கூட தளராம தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுல ஒவ்வொரு கம்பெனிக்கா போறாரு. சரியா ஆயிரத்தி ஒன்பதாவது தடவை அவரை ரிஜெக்ட் பண்றாங்க. கடைசியா ஒரு நிறுவனம் ஓகே சொல்லி K F C Kentucky fried chicken அப்படிங்கிற பிராண்டை ஃபார்ம் பண்றாங்க. அந்த சுவை மக்களை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்க ஆரம்பிக்குது. K F C தனி சாம்ராஜ்யமா உருவெடுக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அதை சமாளிக்க முடியாம K F C ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு மில்லியன் டாலர்ஸுக்கு கொலனல் சாண்டர்ஸ் விற்கிறாரு. அந்த கம்பெனி அவர் உருவாக்கின உணவு அப்படிங்கறதால அவர் புகைப்படத்தை இன்னமும் அந்த பிராண்ட்ல யூஸ் பண்றாங்க. அவர்கிட்ட ஒரு நேர்காணல்ல ஆயிரம் முறை தோற்றும் உங்கள் மனசுல தோன்றியது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கொலனல் சாண்டர்ஸ் சொல்றாரு பாருங்க, ஆயிரம் முறை தோற்றும் மீண்டும் முயற்சி செய்யணும் அப்படின்னு தான் என் மனசுல தோணுது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அதே K F C தான் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பதினெட்டாயிரம் கிளைகளோட பிரம்மாண்டமா மக்களால விரும்பி வாங்கப்படுது. வாழ்க்கையில இனிமே சாதிக்க நேரம் இல்ல, வயசு இல்ல அப்படின்னு தோணும் போதெல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி K F C பிராண்டை நினைச்சு பாருங்க. இது மாதிரியான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.